ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Madhu's Diary. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா ஏர்லி ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் பற்றி தான். ஆரம்பகால கர்ப்ப அறிகுறிகள் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். எத்தனாவது நாள்ல இருந்து கர்ப்ப அறிகுறி தெரியும், நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் முதல்ல தெரியக்கூடிய அறிகுறி என்ன அப்படிங்கிறதையும், அண்ட் 18 இல்லை 20 நாள்லேயே ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் தெரியுமா, இல்லை எப்போ இருந்து தான் சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரெக்னென்ட்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணுறதே உங்களோட மிஸ்டு பீரியட்ஸ் வச்சு தான். அண்ட் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறது தான் உங்களோட முதல் மாதம். இது 4 வாரங்கள் உள்ளடக்கியது. ப்ரெக்னன்சி சைக்கிளை மருத்துவ ரீதியில் 3 ட்ரைமஸ்டராக பிரிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் இதில் முதல் 3 மாதம் வரைக்கும் இருக்கும். செகண்ட் ட்ரைமஸ்டர்னால் இதில் 4, 5, 6 ஆகிய 3 மாதம் இருக்கும். தேர்ட் ட்ரைமஸ்டராக இருந்துச்சுன்னா இதில் 7, 8, 9 ஆகிய 3 மாதமும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரோட முதல் மாதத்தில் குழந்த உருவாக வேண்டிய ஸ்டார்டிங் ஸ்டேஜ். முதல் வாரத்தில் கரு உருவாகும், கரு முட்டை ஃபார்ம் ஆகியிருக்கும். ரெண்டாவது வாரத்தில் தான் ஓவலேஷன் ஆகும். செகண்ட் ஸ்டேஜ் என்னென்னா ஓவலேஷன் ஸ்டேஜ். ஓவலேஷன் டைமில் இந்த ஓவலேஷன் நாட்களில் உங்களுக்கு ஒரு 5லேருந்து 6, 7 முட்டை உருவாகியிருக்கும். அதில் ஹெல்த்தியான ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச கருமுட்டை ரிலீஸ் ஆகும். அந்த முட்டை ஃபெலோபியன் டியூப்பில் ஸ்பெர்ம்காக வெயிட் பண்ணும். அந்த இடத்துல ஸ்பெர்ம் கூட எக்கு மீட் பண்ணும். இதுதான் ஓவலேஷன் ப்ராசஸ். ஓவலேஷன் உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருந்தால் 14வது நாள் வந்து உங்களுக்கு ஓவலேஷன் நடக்கும். அந்த டைமுக்கு முன்னாடி 2 நாள் பின்னாடி 2 நாள் ஒன்றா இருந்தால் உங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆகக்கூடிய சான்ஸ் ரொம்பவே அதிகம். நெக்ஸ்ட்டு இம்ப்ளன்டேஷன், கருப்பதித்தல். கருப்பதித்தல் தான் இருக்கிறதுலையே ரொம்ப முக்கியமான ஒன்று. இது சரியாக நடக்கணும். ஃபெர்டிலைசேஷன் கரெக்டாக ஆனாலும் இம்ப்ளான்டேஷன் ஆகாததுனால ப்ராப்ளம் வரும். எதனாலலாம் இம்ப்ளான்டேஷன் சரியாக நடக்காமல் போகுதுன்னா, ஒன்று எண்டோமெட்ரியம் வால் திக்னஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம், கரு டியூப்லேயே பதியாமல் இருக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம அதிகமாக ட்ராவல் பண்ணாமல் இருக்கணும். இந்த காரணத்தினால இம்ப்ளான்டேஷன் சரியாக நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் தான் யோக் சாக் உருவாகும்.
சிம்டம்ஸ் இப்போ இருந்து தான் தெரிய ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓவலேஷன் டைமில் 14th டே முன்னாடி 2 நாள் பின்னாடி 2 நாள் ஒன்றா இருந்துட்டீங்க. நெக்ஸ்ட்டு எக்கு ஸ்பெர்மோட மீட் ஆகி ஃபெர்டிலைசேஷனும் ப்ராசஸ் கரெக்டாக நடந்துடுச்சு, இம்ப்ளான்டேஷனும் கரெக்டாக நடந்துருச்சுன்னா உங்கள் ஓவலேஷனில் இருந்து ஒரு 7th 10, அதாவது 7லேருந்து 10 நாள் கழித்து சிம்டம்ஸ் தெரிய ஸ்டார்ட் ஆகும். அதாவது உங்கள் பீரியடான 22வது நாள்லேருந்து 26வது நாளுக்கு இடைப்பட்ட நாளில் தான் கர்ப்ப அறிகுறி தெரிய ஆரம்பிக்கும். சப்போஸ் உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தால் 22 நாள்லேருந்து 28வது நாளுக்கு இடைப்பட்ட நாளில் தான் கர்ப்ப அறிகுறி தெரிய ஆரம்பிக்கும். எப்படியெல்லாம் கரு உருவாகுது, என்ன ஸ்டேஜெல்லாம் தாண்டி வருது எல்லாமே பார்த்துட்டோம். இப்போது இந்த ஏர்லி ப்ரெக்னென்சியில் என்ன சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும்னு பார்க்கலாம். First missed periods. Second சில பேருக்கு வாமிட்டிங், தலை சுத்தல் இதெல்லாம் இருக்கும். தேர்டு ஸ்பாட்டிங். யூட்ரஸில் கரு உட்கார்றதுனால ஸ்பாட்டிங் ஏற்படும். அதுவும் ஸ்பாட்டிங்காக இல்லை ப்ளீடிங்காக அப்படின்றத நம்ம தான் கேர்ஃபுல்லாக செக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒயிட் டிஸ்சார்ஜ், வெள்ளைப்படுதல் சில பேருக்கு இருக்கும். Next constipation. Next smelling sense. சில பேருக்கு அதிகமாகவும் இருக்கும், சில பேருக்கு எந்த ஸ்மெல்லுமே பிடிக்காமல் இருக்கும். இந்த சமைக்கும்போது அப்புறம் எக்கு இந்த ஸ்மெல்ஸ் எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. சாப்பிடும்போது அவங்களுக்கு இதனாலேயே பாதி வாமிட் வரும். இன்னும் சில பேருக்கு வயிற்றுல சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கும், கை கால் வலி இருக்கும். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வரும். மோஸ்ட்லி எல்லாருக்கும் சிம்டம்ஸ் வரும். சில பேருக்கு எந்த சிம்டம்ஸுமே இருக்காது, அவங்களுக்கு பீரியட் மட்டும் மிஸ் ஆகிருக்கும். அப்புறம் செக் பண்ணி பார்த்தா அவங்க கன்சீவாக இருப்பாங்க. இதுவும் நடக்குது சில பேருக்கு, இப்படியும் ஆகும். நெக்ஸ்ட்டு எல்லாமே பார்த்தாச்சு, சிம்டம்ஸுமே இருக்குது. ஸோ கார் டெஸ்ட் எப்போ பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ரெகுலர் பீரியடாக இருந்தால் உங்களோட பீரியட் ஸ்கிப்பான 5th டேல இருந்து ஒரு 1 வீக்குள்ளே பண்ணிவிடுங்க. சப்போஸ் நீங்கள் இர்ரெகுலர் பீரியடாக இருந்தால் ஒரு 45 நாள்லேருந்து 50 நாள்லேயே செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். நெக்ஸ்ட்டு எப்போது ஹாஸ்பிட்டல் போகணும்? எப்போது ஹாஸ்பிட்டல் போகணுன்னா ஒரு 45 நாள்லேருந்து 50 நாளில் ஹாஸ்பிட்டல் போகலாம். ஸோ அப்போ போய் செக் பண்ணால் தான் பேபி எங்கே ஃபார்ம் ஆயிருக்காங்க, அப்படின்னு தெரியும். அண்ட் ஹார்ட் பீட் எல்லாமே அதுக்கு மேலே தான் வரும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கேனை ஸ்கிப் பண்ணிடாமல் போய் எடுத்துருங்க. அண்ட் இந்த ஸ்கேனை டேட்டிங் ஸ்கேன்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக எடுத்துருங்க. And folic acid tablets, progesterone sustain tablets, இதெல்லாம் சில சத்து மாத்திரைங்க, இதெல்லாம் தருவாங்க. இது எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் போடுங்க. இது நெக்ஸ்ட் பேபிக்கு க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் நம்ம சேனலில் நிறைய pregnancy related videos, shorts upload பண்ணியிருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.